Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்கிறது நடுவக்கரை ஏ நாராயணசுவாமி ஐயர், சென்னை நூத்தி ஏழு. தொகுத்து கொடுத்திருக்கிறது T S Kodandarama Sharma. Sir Stafford Cripps என்ன சொல்றார்? என்னுடைய அப்பா ஆலங்குடி ஆபத் சகாயம் ஐயர் பெரியவாளோட அடிமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு வாக்குல உமா மகேஸ்வரபுரம் வட்ட கிராம அதிகாரியாக வேலை பண்ணிட்டு இருந்தா. அந்த சமயம் மகாத்மா காந்தி முத முதல்ல ஆரம்பிச்ச வரிகொடா இயக்கத்துக்கு கும்பகோணம் பாபநாசம் தாலுகாக்கள்ல தலைமை தாங்கி அப்பா நடத்தினா. அந்த காரணத்தினால பதவி நீக்கம் செய்யப்பட்டு பல கஷ்டங்களுக்கு ஆளாக்கப்பட்டா. அதுக்கப்புறம் பத்திரிகையாளராக கிராமானுகூலன்கிற பத்திரிகைய நடத்திண்டு வந்தா. காங்கிரஸ் ஊழியனாக இருந்த காரணத்தினால பல கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆளானா என்னுடைய தந்தை. அந்த நிலையில கை கொடுத்து ஆதரிச்சு அப்பப்போ மடத்திலேந்து பொருள் உதவியும் பண்ணி எழுதுறதுக்கு பொருள் கொடுத்து அறிவுரை தந்து சில தன்வந்தர்களை அறிமுகம் பண்ணி வச்சு குடும்பம் நடத்த உதவியாயிருந்தது கண்கண்ட தெய்வமான Maha Periyava. பொதுவாகவே பத்திரிக்கைக்காரானா பெரியவாளுக்கு பிரியம் அதிகமா. மடத்துல தங்க வச்சு உபச்சாரம் பண்ணி சில சமயங்கள்ல அவ சாப்பிடுற இடத்துக்கே போய் பெரியவாளே கவனிப்பாளாம். கதற காவியாக உடுத்தினதும் பெரியவாளே. அதுக்கப்புறம் பதினெட்டு வருஷங்கள் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு திரு ராஜாஜி அவர்கள் சென்னை மாகாண முதல் அமைச்சர் ஆனபோது என்னோட அப்பாக்கு பழைய பதவிய மறுபடியும் கொடுக்கணும்னு உத்தரவிட்டார். எல்லாத்தையும் இழந்து அஜ்ஞாத வாசத்துல இருந்த எங்களோட குடும்பம் மறுபடியும் எங்களோட கிராமத்துக்கே திரும்பி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருஷம் வாக்குல Periyava எங்களோட கிராமத்துல கொஞ்ச நாட்கள் தங்கி முகாமிட்டிருந்தா. இதனால ஊரே குதூகலம் அடைஞ்சது. ஜே ஜே ஜேன்னு பக்தர்கள் வந்துண்டே இருந்தா. அந்த கிராமமே விழா கோலம் பூண்டு விளங்கித்து. எங்க ஊர்ல தான் காவேரி ஆறு காவேரி வீரச்சோழன் அப்படின்னு ரெண்டா பிரியறது. வீரச்சோழனை தாண்டி தான் காவேரிக்கு போகணும். இந்த இரண்டு ஆறுகளுக்கு நடுவுல இருக்கிற பகுதி கேரளா மாதிரி பச்சை பசுமையாக காட்சியளிக்கும்.
தென்னையும் வாழையும் பல பல பெரிய மரங்களும் இருக்கும். பாக்கறதுக்கே அமைதி பூங்காவா இருக்கும். காவேரியில பாதியும் பூமியில பாதியுமாக பெரிய ஒரு ஆலமரம் விரிஞ்சு பறந்து நின்னுட்டு இருக்கும். அந்த மரத்தோட நிழல்ல காவேரி அடிச்சுண்டு போகும் அழகு பெரியவாளோட மனச ரொம்ப கவர்றா மாதிரி இருந்தது. தினமும் காலையில Periyava அங்க போய் மணற்பரப்புல உட்கார்ந்துண்டு மோனத்தவம் பண்ணுவா. மணிக்கணக்கா அங்கேயே ஸ்நான ஜபமும் நடக்கும். இடுப்பளவு தண்ணீர் இருக்கிற வீர சோழனை தாண்டிதான் அங்க வரணுங்கிறது சிரமந்தான். பெண்களால வரவே முடியாது. அப்படியும் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக அங்க வருவா. அப்புறம் மடத்துக்கு திரும்பி வந்து பூஜை தரிசனம்னு நாள் பூரா விழா கோலம் தான். ராத்திரி வரைக்கும் எல்லாருக்கும் தரிசனம். தரிசனம்னா என்ன? மாத்தி மாத்தி பெண்களும் ஆண்களும் வந்து வந்து போறது விசித்திரமா இருக்கும். இவாளை தவிர்க்கதான் Periyava ஏகாந்தத்தை தேடி அங்க போனான்னு சில பேர் பேசிண்டா. ஒரு நாள் பூஜையெல்லாம் முடிஞ்சு மத்தியான நேரம் மடத்தோட வாயில்ல சலசலப்பு சப்தம். எங்க வீட்டு வாசல்ல நின்னுட்டு இருந்தனா வேகமா போய் என்னன்னு பார்த்தேன். குடந்தையிலேந்து வந்த ரெண்டு நபர்கள் சட்ட செருப்போட தான் ஸ்ரீமடத்துக்கு உள்ள போவேன்னு ஒரே அட்டகாசம். அங்க இருந்த சிப்பந்தி இவா உள்ள போறத தடுக்க இவாளும் அதை மீறி எப்படியாவது உள்ள போகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தா. அங்கிருந்த உள்ளூர் ஆட்களோட உதவியோட அவளை அப்படி இப்படி மடக்கி தென்னை மரத்துல கட்டி போட்டுட்டேன். தற்செயலா அங்க வந்திருந்த போலீஸ்காரா கிட்ட இவா ரெண்டு பேரையும் ஒப்படைக்க திருவிடைமருதூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவளை அனுப்பியாச்சு. அன்னைக்கு ராத்திரி பூஜையெல்லாம் முடிஞ்சு Periyava என்ன கூப்பிட்டு அனுப்பினா. இந்த விவரத்தை என்கிட்ட கேட்டா. ஆமா, போலீஸ்காரர் எப்படி அப்போ அங்க வந்தார் அப்படின்னு கேட்டா. இவ கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவன். நான் அப்போ பக்கத்து வட்ட கிராம அதிகாரியாக என்னோட அப்பாக்கு உதவியாக இருந்த சமயம். அதனால அரசு உத்தியோகம் பார்க்க அனுமதிக்க கூடாதுன்னு சில பேர் மனு போட்டிருந்தா. அத விசாரிக்கத்தான் உளவுத்துறையிலேந்து ஒரு அதிகாரி வந்திருந்தார். அவருக்கு என்ன அடையாளம் காட்டுறதுக்காக ரெண்டு காவலர்கள் அங்க வந்திருந்தா. அவளை அப்படியே பயன்படுத்திண்டேன். சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு Periyava வியந்துண்டா.
புத்தகசாலை நிர்வாகிய கூப்பிட்டு, நான் வாங்கிட்டு வர சொன்னேனே சிக்ஸ் ஆத்தர்ஸ் அபவுட் கம்யூனிசம், அந்த புஸ்தகத்தை இவன்ட்ட நாளைக்கு வந்து கொடு. என்ன பார்த்து அதை படிச்சுட்டு ஒரு வாரத்துல அதுல இருக்கிறத என்கிட்ட சொல்லு, யாரு கேட்டாலும் இந்த புஸ்தகத்தை படிக்கிறதா சொல்லு அப்படின்னு உத்தரவு போட்டு அனுப்பினான். அகராதி மாதிரி பெரிய புஸ்தகம். ஒரு பவுண்டு ரூபா பதினஞ்சுன்னு வித்த காலத்துல அந்த புஸ்தகத்தோட விலை ரூபாய் நாற்பதுன்னு எனக்கு ஞாபகம். Sir Stafford Cripps, Aneurin Bevan, Louis Fischer இந்த மாதிரி அயல் நாட்டு பெரிய மேதைகள் எழுதினது. அத பார்த்ததுமே எனக்கு பயம் வந்துடுத்து. ஆனா பெரியவாளோட உத்தரவாச்சே, ரொம்பவும் முயற்சி பண்ணேன் எப்படியாவது படிக்கணும்னு. ஒரு வாரம் ஆச்சு. ஒரு நாள் என்னை பார்த்த உடனே ஞாபகமா Periyava கேட்டா, என்ன படிச்சியா, என்ன சொல்லிருக்கான்? ஞாபகமா கேட்ட உடனே நான் தப்பிக்க முடியுமா? ரொம்ப பெரிய புஸ்தகம், சிலதுதான் என்னால படிக்க முடிஞ்சது, நிறைய என்னால ஃபாலோ கூட பண்ணிக்க முடியல. ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் மாத்திரம் சொன்னது நன்னா படிக்க முடிஞ்சது அப்படின்னு இழுத்து சொன்னேன். சரி, என்ன சொல்றான்? All isms try to give something to mankind, but communism takes away everything from mankind அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னேன். தெய்வீகமான மோகன புன்சிரிப்போட புரிஞ்சுதா அப்படின்னு கேட்ட பெரியவாளோட முகம் இன்னிக்கும் என் கண் முன்னால நிக்கிறது. இதுக்கப்புறம்தான் நான் என்னோட சிந்தனையில முழுமையா மாறி Periyava கிட்ட முழுமையா சரணாகதி, டோட்டல் சரண்டர் பண்ணினேன்.
தொடரும் Periyava சரணம்.